Kanaa Serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சந்திரசேகர் ஜானகி ரெண்டு பேரும் ஜட்ஜை போய் பார்க்குறாங்க. ஜட்ஜி அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு போன 30 நாள் அவகாசத்தில் இன்னும் 3 நாள் தான் இருக்குது. இந்த 3 நாளைக்குள்ளே உங்களோட முதல் மனைவியும் உங்கள் பொண்ணும் வரலனா கண்டிப்பாக இந்த சொத்தெல்லாம் உங்களோட ரெண்டாவது மனைவிக்கும் அவங்க பொண்ணுக்கும் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு சந்திரசேகர், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் வந்து வீடியோ காலில் சிவகாமி பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. குருஜிக்கு ஏதோ தப்பாக நடக்க போகிறதா தோணுது. அதனால நேராக சந்திரசேகரன் ஜானகியும் போய் பார்க்குறாங்க. குருஜி ஜானகி கிட்ட சந்திரசேகர் சாருக்கு ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜானகி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அவருக்கு ஒரு கண்டம் இருக்குது. அந்த கண்டத்திலிருந்து அவர் தப்பிக்கணும்னா அவரோட மனைவிக்கு அவர் திரும்பவும் தாலி கட்டணும். அப்படி அவர் கட்டிட்டாருன்னா அவருக்கு எந்த ஒரு கண்டமும் கிடையாது. இன்னையிலிருந்து 3வது நாள் பௌர்ணமி அன்னைக்கு அவர் அந்த தாலியை கட்டணும்னு சொல்ல, அப்போது ஜானகி மனைவினா அப்போது முதல் மனைவி தானே குறிக்கும் சாமின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சிவகாமி, சாமி இவ்வளோ நாள் வராத அக்காவும் அவங்க பொண்ணும் இனிமேலுமா வந்துட போகிறாங்கன்னு கேட்க, அப்போது அன்பரசி மனசுலேயே நினைக்கிறாங்க, கண்டிப்பாக வருவாங்க, நான் எங்கள் அம்மாவை எல்லாரும் முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்துவேன், இது நான் கும்பிடுற முருகன் மேலே சத்தியம் அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.